ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸாக அம்மா வீட்டிலேருந்து எடுத்த விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஏன்னா சுத்தமாக வந்து டைமே வந்து இல்லை. ஆதித்யா கொஞ்சம் நடுவில் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. எனக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணிவிட்டு ஆனால் வந்து வாய்ஸ் வந்து கொடுக்க முடியல. அந்த மாதிரியே வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்து அதுக்கான வந்து டைம் வந்து கிடைச்சது. இது வந்து ஒரு சனிக்கிழமை அன்னைக்கே எடுத்த வீடியோ. சனிக்கிழமை மதியம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப காற்றடிச்சிட்டு சூப்பராக இருந்தது. கிளைமேட் நல்லா இருந்தனால ஆதித்யாவை கொஞ்ச நேரம் வந்து மொட்டை மாடி கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் விளாட வச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்து மேலே தான் வந்து வந்திருந்தேன். அவன் நடக்க ஒரு பக்கம் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். வந்து கீழே இறங்கி வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டான். அப்படியே வந்து நைட்டு தான் வந்து விலாக் வந்து கண்டினியூ பண்ணியிருந்தேன். நைட்டு டின்னர் வந்து அம்மா மாவு வந்து காலையிலே வந்து ஆட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. சரி டின்னருக்கு வந்து இட்லி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். சைட் டிஷ்ஷாக என்னடா பண்ணுறதுன்னு வந்து யோசிச்சேன். சரி வந்து கும்பகோணம் கடப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் ஆல்ரெடி நிறையா டைம் வச்சுருக்கேன். இட்லிக்கு வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது ரெடி பண்ணுறதுக்கு குக்கரில் வந்து பாசிப்பருப்பு நாலஞ்சு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் போட்டு வந்து விசில் வச்சு வந்து எடுத்துக்கலாம். இதோட நேம் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சே சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக வந்து பண்ணிடலாம். நான் அதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை கோதுமை மாவு அப்படின்னு நினச்சிட்டு அவர் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு உருட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் ஏதாவது ஒரு ரகலை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் கையில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டா ஒரு பக்கம் வந்து விளாண்டுட்டு இருப்பான். இட்லிக்கே வந்து மாவு வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஊற்றி வச்சுட்டு நம்ம இப்போ வந்து கடப்பா வந்து சிம்பிளாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த கடப்பா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். தேங்காய், அப்புறம் வந்து பச்சை மிளகா, பொரிக்கடலை, சோம்பு, கசகசா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையுமே வந்து பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். நம்ம வந்து இதுக்கு எந்த ஒரு மசாலா ஐட்டம்ஸும் வந்து சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்குற இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஏழு பச்சை மிளகா வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு வந்து தாளிச்சு விட்டுடலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்து வந்து பொரிய விட்டுடலாம். இந்த கடப்பாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு மட்டும் ரெடி பண்ணிட்டா போதும். சிம்பிளாக வந்து குயிக்காக வந்து வச்சிடலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த பேஸ்ட் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இது குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்க விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு பாசிப்பருப்பு வந்து நல்லா விசில் போயிடுச்சு. நான் இதுலேருந்து உருளைக்கிழங்கை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம இந்த பருப்பை மசிக்கும் போது இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து மசிச்சிட்டோம்னா அதில் சேர்க்குறப்ப ரொம்ப கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். அதனால் அந்த உருளைக்கிழங்கை தனியாக எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபைனலாக வந்து சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் வந்து இதுக்கு சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தக்காளி ரொம்ப சேர்த்தோம்னா சுத்தமாக வந்து அப்படியே டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி மாறிடும். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க போதும். அதை மட்டும் எடுத்துகிட்டு தக்காளி வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதங்க விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை வந்து இதோட வந்து சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி குவான்டிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதுனால எல்லாமே கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டாக, அதையுமே வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்ததுமே வந்து நல்லா வந்து கெட்டியாகும், நல்லா வந்து அடி பிடிக்கும். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கடப்பாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நல்லா தாராளமாகவே வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், கசகசா, பொரிகடலை, பாசிப்பருப்பு அப்படின்ற போது சீக்கிரமாக வந்து கெட்டியாகும். அடி பிடிக்க வந்து நிறையா வந்து சான்ஸ் இருக்குது. தண்ணி நிறையா சேர்த்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து சேர்த்துக்கணும். நம்ம நடுவில் சேர்த்தோம்னா அது டேஸ்ட் வந்து மாறிடும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது பாயில் ஆகிற டைமில் ஃபைனலாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் வந்து அதோட இது வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வந்து எனக்கு வந்து கரெக்டாக அந்த கடப்பா வந்து கொதிக்கிற டயத்தில் வந்து இந்த உருளைக்கிழங்கையும் வந்து நான் அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதோட ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணால் சூப்பரான கடப்பா வந்து ரெடி ஆகிடும். அது ரெடியாக இருக்குள்ள இங்கிட்டு வந்து பார்க்குறக்குள்ள என் அண்ணன் எல்லாருமே வந்து ஒர்க் முடிச்சு வந்தாச்சு. அவங்கள போட்டு ஆதித்யா என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். அப்படி தான் இங்கே வந்தாலே சரி அவங்களும் சரி எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவன் பண்ணுறது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒரே ரகலையாக தான் வந்து இருக்கும். அவனும் வந்து ஆதித்யா ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பான் வந்தாலே.
ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம கடப்பாவும் ரெடி ஆகிடுச்சு. மல்லித்தலை தூவி இறக்குனோன்னா சூப்பரான கும்பகோணம் கடப்பா வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா வீட்டில் வந்து அந்தளவுக்கு வந்து வெளிச்சமே எனக்கு வந்து கிடைக்கவே இல்லை, இருட்டுக்குள்ளே எடுத்த மாதிரி இருந்தது. ஃப்ளாஷ் போட்டால் இந்தளவுக்கு ஓவராக ஃப்ளாஷாக வந்து தெரிஞ்சது. அதனால் வந்து ஓரளவுக்கு எடுத்திருந்தேன். பட் இதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ இது படி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கே சூப்பராக வந்து கடப்பா வச்சு நைட்டு வந்து டின்னர் வந்து நல்லா வந்து சாப்பிட்டோம். அப்பா அம்மாவுமே வந்து அப்போ தான் வந்து நைட்டு வந்து வந்தாங்க. வந்ததும் அவங்களுக்கும் இட்லி வச்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வந்து விலாக் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கண்டினியூ ஆகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் சண்டே காலையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கோயிலுக்கு தான் வந்து கிளம்புறோம். போகும்போதே இந்த பொம்மையை எடுத்துகிட்டு தான் நான் வந்து வருவேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணிக்கிட்டு இருந்தான். கடைசியில் அவன் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொம்மையை எடுத்துகிட்டு தான் வந்து வர்றான். இப்போதெல்லாம் அவனோட அடம் தான் வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. அதை பார்த்தாலும் கொஞ்சம் வந்து பயமாக தான் வந்து இருக்குது. எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். அம்மா வீட்டில் தான் அந்த கோயில் வந்து கொஞ்சம் பக்கம், அதனால் வந்து பைக்லேயே வந்து வந்தாச்சு. இந்த கோயில் எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷல். ஹஸ்பண்ட் வீட்டுக்கும் சரி அம்மா வீட்டுக்கும் சரி ரொம்பவே வந்து ஒரு காமனான ஒரு கோயில். வந்தாலே கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டாக இருக்கும். ஸோ வந்து ரெகுலராக வந்து கோயிலுக்கு வந்து நான் சின்ன பிள்ளையில இருக்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம். கோவில் அன்னைக்குன்னு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்தது. நான் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லி நாங்களே பண்ணல. அந்த நிற்கிறாங்க பார்த்தீங்களா லைனு, அங்கேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி அதனால் நாங்கள் வந்து சிறப்பு தரிசனமே போயிடலான்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்து வந்தாச்சு. ஏன்னா அங்கே வந்து ஆதித்யா வச்சுட்டு நிற்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இங்கேயுமே கூட்டமாக தான் இருந்தது. ஆனால் அதை கம்பேர் பண்ணும் போதில் இது வந்து எவ்வளோ வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்தது. எப்போ வந்தாலுமே அது மாதிரி தேங்காய் பழம் வாங்கி உடைக்கிறதுன்றது இந்த கோயிலில் வந்து ரொம்ப வழக்கமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். ஆதித்யாவோட செகண்ட் மொட்டையை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த கோயிலில் தான் வந்து போட்டிருந்தோம். இங்கேயுமே வந்து வந்து நல்லா வந்து சாமி கும்பிட்டோம். க்ரௌட் அதிகமாக இருந்தாலும் சாமியை வந்து நல்லா பார்த்து திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அங்கேயே வந்து பிரசாதமும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதையுமே வாங்கிட்டு உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம். க்ரௌடு பார்த்திங்களா எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்பெஷலான கோயில். எப்பயுமே வந்து ஒரு பக்கம் வந்து பிரசாதம் கொடுத்துட்ருப்பாங்க, உள்ளே நிறையா கடை இருக்கும், நல்லாயிருக்கும் கோவில். ஆதித்யாவுக்கு உட்கார வச்சு அதை மாலையை போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் அவன் கூட வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் ஃபுல்லாக சட்டி அப்புறம் கொட்டு எல்லாமே வந்து போய்கிட்டு இருந்தது. கொஞ்சம் நேரம் வெளியே இருந்து ஆதித்யாவுக்கு கொஞ்சம் வேடிக்கை காமிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அவனை கடை சைடு மட்டும் திரும்ப விடலை. இந்த கோயிலில் வந்து கடைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டாம், எங்கே பார்த்தாலும் வந்து குட்டீஸ்க்கான விளாட்டு ஜாமான் நிறையா இருக்கும். அதை பார்த்து அடம் பிடிப்பான்னு சொல்லிட்டு அதை மட்டும் காட்டாமல் மற்றபடி எல்லாத்தையும் வேடிக்கை காமிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு.
வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து சூப்பராக இருந்தது வரும்போது பார்க்குறதுக்கே. சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து நின்று பார்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடியே வரப்போ வந்து இந்த அளவுக்கு தண்ணியே வந்து சுத்தமாக இருக்காது, ஃபுல்லாகவே வந்து மண் செடி இதுமாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா தண்ணி அவ்வளோ அழகாக வந்து ஓடிச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. கொஞ்சம் நேரம் நின்று அதையும் வந்து ரசிச்சுட்டு ஆதித்யாவுக்கு வேடிக்கை காமிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். கரெக்டாக வந்து ஒரு ஒன் ஹவர் தான் ஆச்சு. நேராக வந்துட்டு ஒரு பேக்கரி தான் வந்து வந்திருந்தோம். கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா வந்து சமையல் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து விருந்துக்கு வந்து கூப்பிட்டுருந்தோம். யாருக்கு விருந்துன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணனுக்கு, என்னோட வந்து பெரியம்மா பையனுக்கு தான் வந்து விருந்துக்கு வந்து கூப்பிட்டுருந்தோம். அண்ணனே அண்ணியே வந்து அழைச்சிருந்தோம். அதனால் அம்மா தான் வந்து காலையிலே வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வரணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து போயிருந்தோம். வந்து என்னால் வந்து ஒரு சிக்கன் குழம்பும் அப்புறம் ஆனியன் ரைட்டா அந்த ரெண்டு மட்டும் தான் வந்து ரெடி பண்ண முடிஞ்சது. மற்ற எல்லா வேலையுமே வந்து அம்மா தான் வந்து பார்த்தாங்க. கரெக்டாக நாங்கள் வந்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து அண்ணன் அண்ணியுமே வந்து வந்துட்டாங்க. சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, அப்புறம் மட்டன் வறுவல், ஆனியன் ரைட்டா, முட்டை, அப்புறம் லெக் பீஸ், அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நாலு பேருமா உட்காந்து வந்து ஒரு சூப்பராக வந்து ஒரு விருந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டோம். கரெக்டாக நாங்கள் சாப்பிட்ற டயத்துலேருந்து ஆதித்யா வந்து தூங்கிட்டான். அதனால கொஞ்சம் வந்து ஃப்ரீயாகவே சாப்பிட முடிஞ்சது. பெரியம்மா பெரியப்பாவுமே வந்து வந்திருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சார் எழுந்திரிச்சு வந்துட்டார். ஸோ அன்றைக்கி டேவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக போச்சு. எல்லாரோடையுமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபைனலாக இருந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து ஐஸ்கிரீமும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து சாப்பிட்டுட்டு விருந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டு நல்லா
அன்னைக்கு கூட என்ஜாய் பண்ணிக்கிட்டு அன்றைக்கி வந்து ஒரு மதியம் பொழுது நல்லா வந்து போச்சு. அப்படியே ஈவினிங் மேலே கிளம்பி வந்து ஒரு ட்ரெஸ் கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர். எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் வந்து ட்ரெஸ் இருந்தது. ஆதித்யாவுக்கு மட்டும் இல்லை, அவனுக்கு இல்லாமையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரெஸ் கடைக்கு தான் வந்து வந்திருந்தோம். வழக்கம் போல் போனதுமே என் கண் வந்து பொண்ணுங்களோட ட்ரெஸ் தான் வந்து போச்சு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு அப்படியே ஆதித்யாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்தாச்சு. அவனுக்கு வந்து எடுத்த அந்த ட்ரெஸ் வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கிறேன். பட் வந்து லாங் வீடியோ தான் வந்து பண்ண முடியல. இனிமேல் வந்து ரெகுலராக ஆக்க வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பொழுதுபோக்காக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இது வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனுமே நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.